Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
தமிழகத்தில் பிரதமர் மோடி அவர்களால் மதுராந்தகத்தில் அறிமுக கூட்டம் நடத்தப்பட்டு தமிழகம் முழுவதும் கூட்டணியில் இருக்கின்ற அத்தனை அரசியல் கட்சிகளும் களத்திலே ஒருங்கிணைந்து தேர்தல் பணியை துவக்கி இருக்கிறோம். இன்று காலை கோவை மாநகர் மாவட்டத்தின் சார்பாக உங்கள் குரல் எங்கள் செயல் என்கின்ற ஒரு செயலியை அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். அதை பார்த்த பின்பாக எங்களுடைய தமிழகத்தினுடைய இணை பொறுப்பாளர் திரு சுதாகர் ரெட்டிஜி அவர்கள் இதை தமிழகம் முழுவதும் எடுத்து செல்வதற்கு நாங்கள் முயற்சி செய்கிறோம் என கூறியிருக்கிறார். அதாவது ஒவ்வொரு வீடுகளிலேயும் சென்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள் மக்களிடம் அவர்களுக்கு இருக்கின்ற குறைகளை பற்றி கேட்பதற்கான ஒரு செயலி அது. ஏற்கனவே எங்களுடைய தேர்தல் அறிக்கை குழுவினுடைய தலைவர் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு வாகனத்தின் வாயிலாக மக்களிடம் கருத்துக்களை கேட்கின்ற ஒரு வாகன பேரணியும் தொடங்கி வச்சாங்க. இன்று கோவை மாவட்டத்தில் அதனுடைய குழுவிலே இருக்கின்ற பேராசிரியர் கனக சபாபதி அவர்கள் போயிட்டாரா? அவர் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த தேர்தல் அறிக்கைக்கான இந்த செயலியோடு இணைந்து அவர்கள் மக்களுடைய எதிர்பார்ப்புகளை எவ்வாறு தேர்தல் அறிக்கை இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த பணியில் தீவிரமாக தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார். மோடி முகாம் என்கின்ற இந்த முகாம் இன்று நூற்றுக்கணக்கான முகாம்கள் ஏற்கனவே நடத்தப்பட்டிருந்தாலும் கூட தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளோடு இணைந்து இந்த மோடி முகாமை இப்போது நடத்தி கொண்டிருக்கிறோம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பகுதி கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட வார்டு நிர்வாகிகள் அத்தனை பேரும் தங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களோடு இணைந்து இந்த மோடி முகாமிலே இங்கு செயல்படுத்தக்கூடிய ஒவ்வொரு திட்டங்களிலேயும் பங்கு பெறுவதற்காக வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த நிகழ்ச்சியை சிறப்போடு ஏற்பாடு செய்து ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்கள் கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கும் கோவை மக்கள் சேவை மையத்தினுடைய தன்னார்வ தொண்டர்களுக்கும் இந்த நேரத்தில் எங்கள் நன்றி. மோடி முகாமில் 5 லட்சம் ரூபாய்க்கான மருத்துவ காப்பீடு இலவசமாக பதிவு செய்து உடனே அவர்களுக்கான காப்பீடு அட்டை கொடுக்கப்படுகிறது. 70 வயதிற்கு மேலாக இருக்கின்ற அத்தனை குடிமக்களுக்கும் இந்த மருத்துவ காப்பீடு வசதியை இங்கே பதிவு செய்து உடனடியாக அவர்களுக்கு அந்த அட்டை வழங்கப்படுகிறது. அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்காக இ-ஷ்ரம் என்கின்ற தொழிலாளர் காப்பீடு அட்டை பதிவு செய்யப்பட்டு உடனடியாக அந்த அட்டையும் மக்களுக்கு இந்த முகாமிலே வழங்கப்படுகிறது. இவை இல்லாமல் செல்வ மகள் திட்டம், பிரதமர் மோடி பெண் குழந்தைகளுடைய முன்னேற்றத்திற்காக கொண்டு வந்திருக்கின்ற செல்வ மகள் திட்டத்தில் தபால் துறையினை சார்ந்தவர்கள் இங்கேயே அவர்களுக்கு சரியான ஆவணங்களை சரிபார்த்து பதிவு செய்து அவர்களுக்கு முதல் தவணையாக ரூபாய் 250 நாங்களே செலுத்தி அவர்களுக்கு அந்த சுகன்யா சமிருத்தி செல்வ மகள் திட்டத்தில் பெண் குழந்தைகளுக்கு பதிவு செய்து கொடுக்கிறோம். இவை இல்லாமல் பிஏஜி மருத்துவமனை, சங்கரா கண் மருத்துவமனை வாயிலாக ஒரு முழுமையான மருத்துவ முகாமும் இந்த மோடி முகாமோடு சேர்ந்து ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. இப்படி இந்த மோடி முகாமிலே இந்த பகுதியை சார்ந்த மக்கள் அனைவரும் பலன் பெறத்தக்க வகையிலே இங்கு ஆயிரக்கணக்கான நபர்கள் இன்று நாள் முழுவதும் இந்த மோடி முகாம் இந்த பகுதியில் நடைபெறும். அவர்கள் அத்தனை பேரும் இந்த மோடி முகாமில் பயன்பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இலக்கு. இவை இல்லாமல் மக்கள் எங்களை பார்த்த உடனே இங்க இருக்கக்கூடிய சிவிக் பிரச்சனைகள், ரோடு, தண்ணி, லைட்டு, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்காக உடனடியாக எங்களை அணுகுகிறார்கள். கோவை என்பது ஒரு வளர்ச்சி பெற்ற மாவட்டம். அதிலும் குறிப்பாக நகர பகுதிகளில் கூட இத்தனை ஆயிரம் மக்கள் இத்தனை பிரச்சனைகளோடு வருகிறார்கள் என்றால் இந்த திராவிட மாடல் திமுக அரசு என்பது முழுவதுமாக தோல்வியடைந்த மாடல் என்பது நிரூபணமாகிறது. அது மட்டுமல்ல, இங்கு இருக்கக்கூடிய பெண்கள், குறிப்பாக போதை பொருளினுடைய பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட பெண்கள் இங்கு எங்களிடம் வந்து சொல்கிறார்கள், எப்போது இந்த ஆட்சிக்கு முடிவு கட்ட போகிறீர்கள் என்று கேட்கிறார்கள். ஆனால் மாநிலத்தினுடைய திராவிட மாடல் முதல்வர் அவர் இன்னொரு கனவில் இருக்கிறார். அவருக்கு ஒரு கனவு இருக்கிறது, திரும்பவும் நாம ஆட்சியை பிடிச்சிருவோம் அப்படின்னு. அதனாலதான் மக்கள் கிட்ட உங்கள் கனவு என்னன்னு கேட்கிறார். நாங்கள் சொல்கிறோம், மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்களே, எங்களுக்கு ஒரு கனவு உண்டு, தமிழகத்தினுடைய மக்களுக்கு ஒரு கனவு உண்டு. திராவிட முன்னேற்ற கழக மக்களுக்கு எதிரான ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்பதுதான் தமிழக மக்களுடைய கனவு. இந்த கனவினை நிச்சயமாக 26 தேர்தலில் மக்கள் நிறைவேற்றுவார்கள்.
கோவை தெற்குல தான் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை எப்போ நடத்துவீங்க? முதல்ல வடக்குல.
இதுக்கு முன்னாடியும் பல்வேறு இடங்கள்ல நடத்தி இருக்கோம். அது ஒருவேளை உங்களுக்கு தெரியல. வடக்கு தொகுதியில போட்டியிடுறத பத்தி கட்சியோட தலைமை அறிவிக்கும் போது பாத்துக்கோ, அதெல்லாம் கட்சி முடிவு பண்ண வேண்டியது.
அதனாலதான் இந்த நிகழ்ச்சி
இதுக்கு முன்னால போன வாரம் வந்து தெற்குல வச்சாங்க, யாருமே வந்து கேட்கல.
ஒரு மாதத்துக்கு அதிக கவனம் செலுத்தப்படும் தொகுதியா கோவை வடக்கு உங்களால் அதிக கவனம் செலுத்தப்படும் தொகுதியா மாறி இருக்கு. அதுக்கான காரணம் என்ன?
பாரதிய
கூட்டணி கட்சி.
வலுவூட்டும் விதமாக அமர்நாதன் ஆல்ரெடி இருக்கிறாரு. அவருக்கு வலு சேர்க்கும் விதமா நிகழ்ச்சியா இல்ல நீங்க போட்டி?
தமிழகம் முழுவதும் 234 தொகுதிகளிலேயும் எங்கள் கூட்டணி வெற்றி பெற வேண்டும், அண்ணன் எடப்பாடி அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக வேண்டும் என்பதற்காக இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான முகாம்களை நடத்துவதற்கு பாஜக தயாராக இருக்கிறது.
அதிமுகவுடைய தேர்தல் வாக்குறுதிகளை எப்படி பார்க்கறீங்க? ஏன்னா திமுக என்ன கருத்து சொல்றாங்களோ அதோட நெக்ஸ்ட் வருஷம் தான் இருக்கு. ஏற்கனவே வந்து தமிழக அரசு அதிகமா கடன் இருக்கிற ஒரு விமர்சனம் இருக்கு. அப்படி இருக்க சூழல்ல இந்த மாதிரியான வாக்குறுதிகள், தேர்தல் வாக்குறுதிகளை எப்படி பார்க்கறீங்க? அதிமுக
நீங்க சொல்றீங்க திமுகவோட தேர்தல் அறிக்கை மாதிரி அதிமுக கொடுக்குதுன்னு. நாங்க சொல்றோம், 10 வருட காலம் அம்மாவின் ஆட்சியில் எந்தெந்த திட்டங்கள் எல்லாம் அமல்படுத்தப்பட்டதோ அதனுடைய தொடர்ச்சியை தான் சிறிது, எல்லாமே இல்ல. ஸ்கூட்டர் திட்டத்தை நிறுத்திட்டாங்க, தாலிக்கு தங்க நிறுத்திட்டாங்க, லேப்டாப் நிறுத்திட்டாங்க. இந்த மாதிரி எதெல்லாம் மக்களுக்கு பெண்களுக்கு நன்மை செய்கிற திட்டங்கள் எல்லாம் அதிமுகவினுடைய திட்டங்களை நிறுத்திவிட்டு இவர்கள் ஏதோ புதிதாக செய்வது போல ஒரு நாடகத்தை நடத்தினார்கள். அதனால இது வெர்ஷன் 2 அல்ல. இங்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையில் என்ன வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதை நிறைவேற்றுவதற்கு மத்தியிலே இருக்கின்ற பிரதமர் மோடி அரசு முழுமையாக துணை நிற்கும்.
அதே மாதிரி கமல்ஹாசன் அவர்களுடைய முதல் ராஜ்யசபா நிகழ்ச்சி எப்படி பார்த்துருக்கீங்க? ஏன்னா வந்து
சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு.
சமூக வலைதளங்கள் என்ன வைரல் ஆகுது? யாருக்காவது ஏதாவது புரிஞ்சுதா?
நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
எனக்கு ஒண்ணு புரியலைங்க, எனக்கு ஒண்ணு புரியல. உங்களுக்கு ஏதாவது திரு கமல்ஹாசன் அவர்களோட பேச்சு புரிஞ்சுதான்னு சொல்லுங்க. ஏற்கனவே கோவை மக்களுக்கு அவர் பேச்சு புரியாதாலதான் அவரை அனுப்புனாங்க. ஆனா அவர் எதற்காக நிறுத்தப்பட்டாரோ அந்த முதலாளிங்க அவரை டெல்லி அனுப்பிச்சிருக்காங்க. இப்ப அந்த முதலாளிங்களுக்காவது அந்த டெல்லியில அவர் நியாயம் பண்ணக்கூடாதா? ஐயா ஐயா, பத்திரிகையாளர்களை தொந்தரவு பண்ணாதீங்க. அன்பு சகோதரர்களே, மீடியா சகோதரர்களுக்கு ஒன்றை சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். இத்தனை நாள் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், பட்டியலின மக்களுக்கு எதிரான குற்றங்கள், சமுதாயத்திலே பல்வேறு நிலைகள் இருக்கக்கூடிய செல்வாக்கு மிக்க நபர்களுக்கு கூட எதிரான குற்றங்கள் தமிழகத்தில் அதிகரித்து வந்தது போக, இப்போது மீடியா நண்பர்களையும் தாக்கக்கூடிய அளவிற்கு திராவிட மாடல் அரசு இப்போது அந்த மாதிரி ரவுடிகளுக்கு, திமுக அரசாங்கத்தினுடைய எம்எல்ஏக்களுக்கு, மந்திரிகளுக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கிறது. திருச்சியில ஒரு மீடியா நண்பர் தாக்கப்பட்டிருக்கிறார். இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனோட வீடியோ நேத்துல இருந்து போயிட்டு இருக்கு. தமிழக அரசுக்கு தெரியாதா? தமிழக முதல்வர் கனவு கேட்கிறீங்களே, எங்களுக்கு ஒரு கனவு உண்டு. எங்களுடைய மீடியா நண்பர்களை எந்த அதிகார வர்க்கமும் அச்சுறுத்தாமல் செய்தி சேகரிப்பதற்கு அவர்களுக்கும் ஒரு கனவு உண்டு.
சிவகங்கையில அஜித்குமார் போலீசார்
காவல் மரணம் அப்படின்னு உறுதிப்படுத்தின விஷயத்தை ஏற்கனவே அந்த சம்பவம் நடந்த போதே நாங்கள் சந்தேகத்தை வெளிப்படுத்துறோம். அஜித்குமார் அவர்களுடைய அந்த லாக்அப் மரணத்துக்கு இந்த தமிழக அரசு சரியான நீதி கொடுக்க வேண்டும். இதற்கு முன்பாக இப்படி சம்பவங்கள் நடைபெறுகின்ற பொழுது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் அவரோட குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் டூர் போயிட்டு இருந்தாங்க. இப்போது மாநிலத்தினுடைய முதல்வர் அந்த மாவட்டத்திற்கே சென்று போது கூட அந்த குடும்பத்தை அவர் சந்திக்கவில்லை. திராவிட மாடல் அரசு எந்த அளவுக்கு சீரழிக்கிறது தமிழகத்தை என்பதற்கு அந்த வழக்கும் ஒரு உதாரணம்.
ஜனநாயகம் பத்தி நீங்க சொல்லியிருக்கீங்க. DMK has no right to talk about ஜனநாயகம். ஏன்னா அவங்க வந்து அசம்பிளிலே ஜனநாயகம் பண்ணுறது. பட் லோக்சபா
நீங்க ஜனநாயக படத்தை கேக்குறீங்களா இல்ல ஜனநாயகம் அவங்க விமர்சனத்தை கேக்குறீங்களா?
இல்ல, and you gave a statement criticizing DMK for yes.
Yes, because yesterday our honorable Chief Minister has tweeted in his account in X saying that Rahul Gandhi's questions were not answered in the parliament. Why the central government is afraid of his question? For which I have answered, Mr. Stalin, why your speaker is not allowing my question in the assembly? Then what right the DMK government is having to talk about the democracy? This is my question. When I am talking that why the honorable Chief Minister is not extending his wishes for Hindu festival, the speaker here, he has expanded my speech. Is this a democracy? And what right Mr. Stalin is having to talk about the central government democracy?
The
அவருடைய தந்தையாருக்கு உடல்நலம் இல்லாதால அந்த தொகுதியினுடைய சுற்றுப்பயணத்தை மட்டும் மாத்தி கொடுக்க சொல்லியிருக்கார். உடனே வந்து ஏதோ ஒரு பூதாகரமான பிரச்சனையாக அதை மாற்றி அவர் ஏதோ வந்து இதுல வந்து பின்னால் ஏதோ அரசு எதுவுமே கிடையாது. அன்புக்குரிய சகோதரர் திரு அண்ணாமலை அவர்கள் சட்டப்பேரவைக்குள்ளாக நுழைய வேண்டும் என்பது எங்கள் அத்தனை பேருடைய விருப்பம்.
கோவையில இருந்தா இல்ல வேற எங்கேயாவது இருந்தா
நாங்க சொல்றோம், இதையெல்லாம் முடிவு பண்ற அதிகாரம் எங்க கிட்ட இல்ல, டெல்லி கிட்ட இருக்கு. நான் ஏன் விருப்பம் என்னோட சகோதரர் வரணும்னு விருப்பப்படுறேன். நன்றி.
எடப்பாடி பழனிசாமி தோல்வி பயம் வந்துவிட்டது.
அதாவது திரு செங்கோட்டையன் அவர்கள் ஒரு முதிர்ந்த அரசியல்வாதி. ஆனால் காலத்தினுடைய கொடுமை காரணமாக அவர் இப்போது கட்சி ஆரம்பித்திருக்கிற நடிகரோடு சேர்ந்து நிற்கிறார் என்பதை பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு வேதனையாக இருக்கிறது. இப்போது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற அத்தனை பேரும் இணைந்திருக்கிறார்கள், பலமானதாக மாறிக்கொண்டிருக்கிறது. வெற்றி என்பது தேசிய ஜனநாயக கூட்டணிக்குத்தான் என்பதை மக்கள் முடிவு செய்வார்கள்.
ராகுல் காந்தி.
பாஜக
திராவிட முன்னேற்ற கழகத்தை அவர்களுடைய குறிப்பாக பட்டியலின சமுதாயத்திற்கு எதிரான கொடுமைகளை பற்றி பேச முடியாத காங்கிரஸ் கட்சி தலைவர் யாருக்கு யார் தொங்கு சதையாக இருக்கிறார்கள் என்பதை சட்டப்பேரவையில் நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
ராகுல் காந்தி சீக்கிய சமுதாயத்தை கேவலப்படுத்திருக்கார். பிட்டு MP and minister அவரை வந்து துரோகின்னு சொல்லி.
Yes, it is not the first time that Congress leader is targeting the Sikh community. So it is in the DNA of Congress of targeting the Sikh community and who have contributed immensely for the nation building. So this shows his poor mindset and understanding about the Sikh community. என்ன, எங்களோட கூட்டணி பலமான கூட்டணிங்க. இத பாருங்க, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைவர்கள், பகுதி செயலாளர் எல்லாம் ஒன்னா நிக்கிறோம். That would be decided by the central party. தம்பி, அதை அப்புறம் பாத்துக்கலாம். அதை டெய்லி வாங்கி பாத்து.
எடப்பாடி பழனிசாமி அருகதை கிடையாது. அவர் தலை தொங்கி போய்.